நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நேற்றை விட அதிகளவில் வெள்ள நீரானது தற்போது கரை புரண்டு ஓடி வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழை பெய்த அளவு பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் மழையினால் தாமிரபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக வழங்கும் தகவல்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணையா, வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் மிக கடுமையாக மற்றும் அதிக மழை என்பது பெய்தது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதியில், குறிப்பாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. குறிப்பாக இரண்டாவது நாளாக தாமிரபரணி ஆற்றில் தற்போது வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பாபநாசம் மற்றும் அணையிலிருந்து வினாடிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் மட்டுமே தான் திறந்து விடப்படுகிறது. ஆனால் காட்டாற்று வெள்ளம் என்பது கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் கனஅடி வினாடிக்கு அந்த தண்ணீர் என்பது சென்று கொண்டிருக்கிறது. சுமார் எண்பதாயிரம் கனஅடி வினாடிக்கு தாமிரபரணி ஆற்றில் தற்போது இந்த தண்ணீர் என்பது சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தாமிரபரணி ஆறு என்பது இரு கரை புரண்டும் நேரடியாக தாமிரபரணி ஆறு செல்வதை நாம் நேரடியாக பார்க்கிறோம். இதே போல பாபநாசம் மற்றும் சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. ஏனென்றால் இப்ப நேற்று முதல் வந்து பல்வேறு பகுதியில் மழை பெய்திருந்தாலும் பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய பகுதியில் வந்து மிக அதிகமான கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. நூத்தி பதினெட்டு அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணையில் தற்போது தொண்ணூத்தோரு அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. நூத்தி நாற்பத்தி மூணு அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணை தற்போது எண்பத்தி ரெண்டு அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றில் இரண்டாவது நாளாக இன்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள காரணமாக கரையோர பகுதி மக்கள் அனைவரையும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியிலும் இரவு முழுவதும் பலத்த மழை என்பது பெய்தது பெய்துள்ளது. பேரிடர் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் தற்போது முக்கூடல் பகுதியில் முகாமிட்டுள்ளார்கள். ஏனென்றால் கனமழையின் காரணமாக நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் வந்து தாழ்வான பகுதியில் வெள்ள நீர் என்பது புகுந்துள்ளது. இந்த வெள்ள நீரை இருந்து பொதுமக்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வகையிலும் அவர்களை மீட்பதற்காகவும் பல்வேறு பகுதியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் முக்கூடல் பகுதியில் உள்ளார்கள். அதே போல நெல்லை மாவட்டத்தில் உள்ள கூடுதாழை, உவரி, இடிந்தகரை, கூத்தன்குழி, பெருமணல் உள்ளிட்ட பகுதியில் கிராமத்தைச் சேர்ந்த எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தற்போது கடலுக்கு செல்லவில்லை. சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் கரையிலே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் இன்று முழுவதுமாக விடுமுறை என்பது விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்று காலையில் சற்று ஓய்ந்த மழை என்பது தற்போது மழை என்பது பெய்ய துவங்கியுள்ளது. ஏனென்றால் நெல்லை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் என்று வானிலை மையம் என்பது அறிவித்த நிலையில் தற்போது மழை பெய்யவும் துவங்கியுள்ளது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றை வந்து நேரடியாக பலர் தங்களுடைய இன்று காலையிலிருந்தே தாமிரபரணி ஆற்றின் வெள்ள பெருக்கை வந்து தங்களை பார்வையிட்டு வருகிறார்கள். கேட்போம், ஐயா வணக்கம், இங்க எங்க இருந்து வாரீங்க? தாமிரபரணி ஆற்றுல வெள்ளப்பெருக்கு இரண்டாவது நாளா போயிட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
நான் கொக்கரகுளம் பக்கம்தான், ஸோ பக்கத்துலேருந்து வந்திருக்கோம்.
சொல்லுங்கள்.
ரெண்டு நாள் ரெண்டு நாளாக மூணு நாளாக வெள்ளம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு கொக்கரகுளத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் ரொம்ப மேலே வந்து வீட்டுங்களுக்கு வந்துடும் பயந்தான். ஏன்னா போன வாட்டி வந்து நிறையா வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ அந்த மாதிரி வரல. இருந்தாலும் நிறைய வெளியே போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. வண்டி எடுத்து போகிறதுக்கு தான் வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்துடும். நைட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. கொக்கரகுளம் மக்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் இந்த லெவல் தண்ணி வந்து கண்டினியூ வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து குறையன்னு பக்கம் குறையல, அதனால கூடலை. பட்டு கொக்கரகுளம் கொஞ்சம் மக்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் ஆற்றங்கரையில் ஓரத்தில் இருக்கவங்களுக்கு இந்த கண்டினியூ இல்லைங்கிறது கண்டிப்பாக பாதிப்பாக தான் இருக்கும். கிழக்கு வரைக்கும் ஸ்ரீவைகுண்டம் அந்த ஏரியா திருச்செந்தூர் வரைக்கும் பாதிப்பாக தான் இருக்கும். ஜங்ஷன்லேயும் ரொம்ப பாதிப்பாக தான் பார்க்க தான் அப்படியே போயிட்டு இருக்கோம் காலையிலே.
இல்ல, இப்போ தொடர்ந்து கடந்த ஆண்டும் நீ சொன்ன மாதிரி டிசம்பர் பதினேழாம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானுச்சு. தற்போது இப்ப ஏதாவது மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏதாவது ஒரு அறிவுறுத்தல் எதுவும் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அறிவிப்பு ஆல்ரெடி நியூஸ் மூலமாக வந்துச்சு, மொபைல் மூலமாக, ஆப் மூலமாக கலெக்டர், மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருந்தாங்க. நீங்கள் பாதுகாப்பான இடத்துல இருக்கணும், சேஃப்டியாக இருங்கங்கிறது அது அறிவிப்பு வந்துருச்சு, மீடியா மூலமாக வந்துருச்சு. அது ஒன்றும் குழப்பம் இல்லை, அதெல்லாம் கிளியராக அறிவிப்பு வந்துருச்சு. மக்கள் எல்லாருமே லாஸ்ட் டைம் வந்ததுனால இப்போ சேஃப்டியாகவே இருக்கிறோம். முன்னும் முன்னெச்சரிக்கை எல்லா மக்களுக்குமே இருக்குது. முன்ன ஏற்கனவே ஒரு அனுபவம் வந்துருச்சு திருநெல்வேலியில் ஒரு வெள்ளம் வந்து, அதனால எல்லாருமே சேஃப்டியாக உஷாராயிட்டாங்க. ஒன்றும் விஷயம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வர்ணியா அவர்கள் தெரிவித்தது போலவே கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கின் காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாயுள்ளார்கள். ஏற்கனவே அவர் பொதுமக்கள் தெரிவித்தது போலவே மிகப்பெரிய பொருள் சேதமும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு என்பது தமிழக ஆற்றின் வெள்ளத்தை பார்த்த உடனேயே அந்தந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய பொருள்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இருந்த போதிலும் அவர் தெரிவித்த போது நேற்றில் இருந்து இன்று வரை ஒரே அளவாக தாமிரபரணி ஆற்றில் என்பது வெள்ளப்பெருக்கு என்பது சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வெள்ளப்பெருக்கு என்பது காற்றாற்று வெள்ளம் தான். ஏன்னா இதை வந்து கணக்கிட முடியாது, எந்த அளவிற்கு இந்த தண்ணீர் செல்லும் என்பதை நம்ம மாவட்ட நிர்வாகம் கையிலெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா பல்வேறு பகுதியில் பெய்யக்கூடிய மழைகள் அனைத்துமே நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் வந்து இந்த தாமிரபரணி ஆற்றிலிருந்து புன்னக்காயல் கடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் தற்போது பொதுமக்கள் மத்தியில ஏதேனும் ஒரு இன்னும் ரெட் அலர்ட் என்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு இருக்கிறது. அதி கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை மையம் என்பது தெரிவித்துள்ளது. இருந்த போதிலும் பொதுமக்கள் அவர்கள் தங்கள் விழிப்புணர்வோடு இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் நாம் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.